இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
தமிழகத்தில் ஹீரோ திமுக எனவும் அதிமுக வில்லன் எனவும் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் எம்.எம். அப்துல்லா கூறிய கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அப்துல்லா, ஒரே உயர்ந்த சாதியினரிடம் அதிகாரத்தை கொண்டு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மத்திய அரசு மறைமுகமாக கொண்டு வரும் முயற்சிதான் 3ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவர்களை ஃபெயிலாக்கும் முயற்சி என்று விமர்சித்தார்.
கிட்டத்தட்ட ஹீரோ வில்லனும் தாங்க. டிஎம்கே ஹீரோ, வில்லன் அதிமுக, அவ்வளவுதான். கேரக்டர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் குறுக்க முறுக்க வந்துட்டு போவாங்க, அதெல்லாம் நம்ம கணக்கெடுக்க வேண்டியது. எவ்வளவு தூரம் பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது அளவிட முடியாத பாதிப்பு. இந்த பாதிப்பை வந்து நீங்க அளவிடவே முடியாது. இடை நிற்றல்ங்கிறத ஒண்ணு ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து தலைவர் கலைஞர் வந்து எல்லாரையும் ஒரு 9ஆம் வகுப்பு வரைக்குமே எல்லாரையும் பாஸ் போட்டுட்டு வாங்க, அதனால ஒண்ணும் கெட்டு போகல, எல்லாரும் படிச்சு நல்லா தான் இருக்கிறோம், வெளிநாட்டுக்கு போயிருக்கிறோம், வேலையை பார்த்துருக்கிறோம், எல்லாமே நடந்திருக்கும். ஒரு பிள்ளைய வந்து மூணாவதுலேயே ஒரு வளர்ற பருவத்திலே நீ எதுக்கும் லாயக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நிப்பாட்ட இல்லை, அதுக்கு மேல படிக்கிற எண்ணம் அந்த குழந்தைக்கும் பிறக்கும், படிக்க வைக்கக்கூடிய எண்ணம் அந்த பெற்றோருக்குமே போயிடும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே மந்திரம் தான். தமிழ்நாட்டுல எத்தனையோ மதங்கள் இருக்கு, சமஸ்கிருதத்துல மந்திரம் இருக்கு, அரபியில இருக்கு, பைபிள்ல இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு, படிச்சா முன்னேறணும், அவ்வளவுதான். ஒரு குடும்பம் சரியில்லை அப்படின்னா கீழே இருக்குன்னா என்ன சொல்லுவோம் அந்த குழந்தைங்களை பார்த்து, எப்படியாவது படிச்சிரு மேல போயிடலாம், இதுதான் மந்திரம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே மந்திரம். ஆனா அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னைக்கு சிபிஎஸ்சின்னு வரவங்க நாளைக்கு அதுக்கப்புறம் இப்ப நீட்டை இப்படிதான் நீட்டை சில மாநிலங்களுக்குன்னு ஆரம்பிச்சாங்க, அப்புறம் எல்லா மாநிலத்துக்கும் கொண்டு அந்த மாதிரி எல்லா மாநில திட்டத்துக்கும் கூட செய்வாங்க. ஏன்னா அதிகார பலம் அவங்க கையில இருக்கு. ஒரு மூன்றாவதுல நிற்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தைய வேணும்னே கூட ஃபெயில் போடலாம். நாளைக்கு தன்னுடைய உயர் சாதியை சேர்ந்தவங்க இல்லைங்கிற காரணத்துக்காக அதை ஃபெயில் போடலாம். அப்புறம் நாளைக்கு அது டீ கடையிலேயே எங்கேயோ போய் நிற்கக்கூடிய சூழல் வந்து உருவாகும். இதை தான் அவங்களும் விரும்புறாங்க. அதிகாரம் என்பது இன்றைக்கு யார் இந்த நாட்டில் அதிகாரத்தை வைத்திருந்த சாதிகளிடமிருந்து இன்றைக்கு அதிகாரம் பரவலாக்கப்பட்டு விட்டது. நம்மள மாதிரி பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லார் கையிலையும் வந்துருச்சு. அதை அவங்க விரும்பல, அவங்க எஃப்சிகள் விரும்பல. திரும்ப அவங்க கையில அதிகாரத்தை கொண்டு போக்குறதுக்கான மறைமுக முயற்சி தான் அப்படி இடையில ஃபெயில் போடுறது, மூணாவதுல பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறேங்கிறது, இதுதான் காரணம்.